இந்த வாகன ராஜா தன்னோட வண்டியை போய் எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து விழுந்துரும். அதுக்கப்புறம் அந்த எண்ணத்தை பற்றி அப்படியே வந்து சிந்திச்சுட்டு அப்படியே பயந்துட்டே இருப்பார். பெரும்பாலும் அவர் வண்டியை ஓட்டுறதே இல்லை. இந்த பயத்தை போக்குறதுக்கு என்ன பண்ணுறது? தாட் இப்படி தான் வரும், அதை நம்ம கண்டுக்காமல் கவனமாக வண்டி மட்டும் ஓட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு போனார்னா அவர் பாதுகாப்பாக போயிட்டு வந்துடுவார். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, பெரும்பாலான நபர்களுக்கு இது செய்ய முடியறதில்ல. இதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு சக்தியை வந்து நம்ம துணைக்கு அழைக்கிறோம். என்ன சக்தி? பிரபஞ்சம் தான் வந்து 24 மணி நேரமும் அப்படியே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அவர் வண்டியை போய் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஆக்சிடென்ட் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு தாட் வரும்போது அவர் வந்து இப்படி திங்க் பண்ணலாம், இந்த வாகனத்தில் பாதுகாப்பாக போயிட்டு வீட்டுக்கு வர்றக்குண்டான சூழ்நிலையை வந்து, சூழ்நிலை அப்படின்னா என்ன, போகிற வழி வர வழியிலெல்லாம் வந்து நல்ல நல்ல டிரைவர்கள் அனுப்புறது, இதெல்லாம் வந்து நம்ம கையில் இல்லை. ஆனால் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பிரபஞ்ச சக்தியோட ஒரு ஒழுங்குக்குள்ளே தான் நடந்துகிட்ருக்கு. இந்த சூழ்நிலையை வந்து இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது அப்படின்னு ஒரு திங்கிங் பண்ணலாம். இந்த அஃபர்மேஷன், வேண்டுதல் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் பண்ணிட்டு அவர் வண்டி எடுத்தார் அப்படின்னா அவருக்கு ஒரு தெம்பு ஒன்று கிடைக்கும். சில பேர்த்துக்கு வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கும். நான் பாதுகாப்பாக போயிட்டு வரக்குண்டான சூழ்நிலையை இந்த கடவுள் வந்து அமைச்சு தராரு அப்படின்னு ஒரு வேண்டிட்டு போனார் அப்படின்னா, இந்த வாகனராஜா ஒரு கடவுள் இருக்கார், பிரபஞ்சம் இருக்குது, இயற்கை சக்தி துணை இருக்குது அப்படின்ற ஒரு தெம்பில் இந்த கவனமாக போயிட்டு வந்துடுவார்.